ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி செமி பட்டியாலாவுக்கு எவ்வளோ மீட்டர் கிளாத் வாங்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ என்னோடய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 38 ஓகேங்களா. பெல்ட்டோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா 7 ஓகேங்களா. இப்போ 38ல் -7 பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பெல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தனியாக மேலே ஜாயின் பண்ணுவோம், இது வந்து நம்ம வந்து கீழே ஜாயின் பண்ணுறது ஓகேங்களா. இப்போ மேலே ஜாயின் பண்ணுறது 7 இன்ச் நம்ம வந்து மைனஸ் பண்ணால் 31 வரும். இப்போ 31 அப்படிங்கிற கூட வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச் நம்ம வந்து ஆட் பண்ணணும் ஓகேங்களா. 3 இன்ச் எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு பீஸ் ஓகேங்களா. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கிளாத்து இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நாலாக மடிக்கணும் ஓகேவா. இப்போ செமி பட்டியாலா பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா இங்கே இதான் கிளாத்துன்னு இதில் எக்ஸாம்பிளுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்படி தான் கிளாத் இருக்குது. நாலாக மடிச்சிருக்கோம் அப்படின்னா இங்கேருந்து இப்படி வந்து இப்படி வந்துடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் ப்ளீட் வந்து வரும் ஓகேவா. இதுதான் செமி பட்டியாலா. நார்மல் பேண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணோம்னா பட்டி எடுப்போம். அப்போ நம்ம நார்மல் பேண்ட்டுக்கு பட்டி எவ்வளோ சொல்லிட்டு நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் செமி பட்டி அளவுக்கு நம்ம பட்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம வந்து எடுக்க மாட்டோம். ஏன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ப்ளீட்ஸ் வந்து வைக்கிறதுக்கு பத்தாது. அப்போ என்ன பண்ணோம்னா இந்த இருக்க ஏரியாவை கட் பண்ணி இங்கே வைப்போம். இந்த இடத்துல வைக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு பெல்ட்டு வந்து கட் பண்ண இடம் இருக்காது. அப்போ இந்த பெல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தான் கிளாத் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணால் பெல்ட்டை வந்து தனியாக கால்குலேஷன் பண்ணணும். இப்போ இதிலேயே நான் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி காமிக்கிறேன். நம்மளோட பீஸ் இவ்வளோ தூரம் வந்துச்சுன்னா இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு வந்து வந்துட்டு அதுக்கப்புறமா இதை கால் ஓகேங்களா. கால் இங்கேருந்து என்ன பண்ண போகிறோன்னா 2 இன்ச் இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம், அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம அந்த ஜாயிண்ட் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். இங்கே இருக்க இதில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம் ஓகேவா. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு இந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். எப்போவுமே வந்து நார்மல் பேண்ட்டுக்கு இந்த இடத்த நம்ம வந்து பட்டிக்கு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் செமி பெட்டி அளவுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து பட்டிக்கு யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ இது வந்து இதை வந்து தூக்கி என்ன பண்ணோம்னா ஓகேவா இந்த மாதிரி வச்சுருவோம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணிட்டு மேலே இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் இதெல்லாம் கட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ கட் பண்ணோம்னா நமக்கு வந்து எவ்வளோ தூரம் கிடைக்கும் இந்த பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். எக்ஸ்ட்ரா கிடைச்சிட்டு நம்ம எங்கனக்குள்ள இது பண்ணணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இப்படி பிடிப்போம் ஓகேவா. புரிஞ்சிச்சா? இப்போ இது கூட நம்ம வந்து ஜாயின் பண்ணிடுவோம். கரெக்டாக இந்த பார்ட் எங்கனக்குள்ள முடியுதோ அது கூட நம்ம வந்து ஜாயின் பண்ணிடுவோம். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து இவ்வளோ கிடைக்கும். இவ்வளோ கிடைக்கும் போது ஒவ்வொரு பீஸ்லேயும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ப்ளீட் வந்து அதிகமாக கிடைக்கும் ஓகேவா. அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். இப்போ நமக்கு இது வந்து பேப்பருங்கிறதுனால நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா இங்கே வந்து கிளாத் இருக்குது, இங்கே இடம் இருக்குது. இதே கிளாத்தில் போடும்போது இடம் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம வந்து பட்டிக்கு வந்து தனியாக தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்காக பட்டியை நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணணும். ஓகேவா? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச், இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச் நம்ம வந்து கால் மடிப்புக்காக ஆட் பண்ணுறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1/2 இன்ச் வந்து பார்த்திங்கன்னா தையலுக்காக நம்ம வந்து பண்ணுறது. அதுக்காக தான் நான் வந்து என்ன பண்ணுறோம், 3 இன்ச் இங்கே வந்து ஆட் பண்ணுறேன். ஓகேவா? 31 = 34. இப்போ இந்த 34ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு தான். ஓகேவா? அப்போ நமக்கு வந்து டபுள் சைடு வேணும்ல, ரெண்டு கால். இப்போ வந்து ஒரு காலுக்கோட அளவு தான் எடுத்துருக்கோம். இப்போ ரெண்டு கால், இந்த ஒரு கால், இந்த ஒரு கால், ரெண்டு கால் இருக்குல்ல, இந்த ரெண்டு காலுக்கும் சேர்க்கும் போது நம்ம 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும். 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் 68 வரும். ஓகேங்களா? இது வந்து ஒன்று முடிஞ்சிச்சு. ஓகேவா? இப்போ செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த 7க்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? 7ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பட்டி பீஸ். அந்த 7 வந்து எப்படி இருக்கும், 7. இது கூட இந்த பட்டி பீஸ் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் பட்டி பீஸ்னு வச்சுங்க. சும்மா எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், இதுதான் பட்டி பீஸ்னு வச்சுங்களேன். இப்போ இது கூட பட்டிக்கு மேலே நம்ம நாடாக கோர்ப்போம். ஓகேவா? நாடா கோர்க்க 2 இன்ச் இல்லைன்னா 1.5 இன்ச், நாடா கோர்க்க 1.5 இன்ச். ஓகேங்களா? இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுவோம்ல, இந்த பீஸ் தனியாக இந்த பீஸ் தனியாக இருக்குல்ல, அப்போ இதை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச். அப்போ என்ன பண்ணுறோம், மொத்தமாக டோட்டலாக சேர்த்து 2 இன்ச் இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா? 7 + 2. ஓகேவா? அப்போ ஈக்குவல் டு நம்ம 9 வரும். அப்போ 69, 68 + 9. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா 77. ஓகேங்களா? 68 + 9ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 77. ஓகேங்களா? நமக்கு எவ்வளோ தேவைப்படுது, 77 சென்டிமீட்டர் தேவைப்படுது. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம வந்து மீட்டரை வந்து கன்வெர்ட் பண்ணோம்னா 77 டிவைடட் பை 39.25. ஓகேங்களா? 0.25ங்கிறது 39.25 இன்ச் வால நம்ம வந்து டிவைட் பண்ணுறோம். இது ஏங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து நார்மல் பேண்ட் வந்து கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதிலேயே நான் வந்து போட்டிருப்பேன். இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் அதில் கொடுத்துருப்பேன். அதை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மீட்டர் நம்ம வந்து மீட்டராக பண்ணுறதுக்கு 39.25ல் நம்ம டிவைட் பண்ணுறோம். என்ன கிடைக்குது, 1.96 கிடைக்குது. ஓகேங்களா? 1.96 அப்படிங்கும்போது நம்ம 2 மீட்டராக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 2 மீட்டர். இது செமி பட்டி அளவுக்கு 2 மீட்டர் தேவைப்படுது. நம்ம எக்ஸ்ட்ரா எப்போவுமே 2.5 நம்ம வந்து எடுத்துக்கலாம். 2.25 மீட்டர் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். 2.25 மீட்டர் வந்து வாங்கினோம்னா நமக்கு வந்து செமி பட்டியால தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கேளுங்க, நான் வந்து கிளியர் பண்ணுறேன். ஓகேங்களா?